நிழல் இலக்கியத்தில் இயக்குனர், ஒரு இலக்கியத்திற்கெனவே திருநெல்வேலி மாநகரில் ஒரு தளம் அமைத்து அதை உலகம் முழுவதும் பரப்பக்கூடிய உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை வெறும் கை கொடுத்து சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நாட்குறிப்பேடு.
கண்டிப்பா. நன்றி நன்றி, மகிழ்ச்சி.
ஆமாம், அதோடு அந்த மாதம் காட்டி, ஆமாம், நாட்காட்டின்னு சொல்லக்கூடிய அந்த, ஆமாம், மாதம் காட்டி, ஆமாம், அதுலேயும் பாருங்க.
இது மாதம் காட்டி, மாதம் காட்டி மிக அற்புதமா இருக்கு. ஐயாவுடைய அப்துல் கலாம் ஐயாவுடைய ஒரு தாட்டோட இந்த மாத நாட்காட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமாம், எவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு பாருங்க.
அழகா இருக்காம. ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம்.
இப்போ பல முறை வந்தால்தான் அது லட்சியம்.
லட்சியம். ஆமா, கண்டிப்பா வந்து ஒரே ஒரு தடவை நினைச்சிட்டு நம்ம பேசாம இருந்தா அந்த லட்சியம் நிறைவேறவே நிறைவேறாது.
நிச்சயமா நிச்சயமா. ஆமாம்.
சாத்தியம் என்பது வார்த்தை அல்ல செயல் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல.
ஆ
அது வந்து நம்முடைய கமலஹாசன் ஐயா வந்து அதை சொல்லியிருக்காங்க அந்த வசனத்தை.
சரி சரி சரி. ஆ ஆ
அது மாதிரி நம்ம சாத்தியம் நம்ம செயல்படுத்தணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம செயல்பாட்டிற்கு கொண்டு வரணும்.
செயல்பாட்டிற்கு கொண்டு வரணும். ம்
மிக அழகாக ஒரு நாட்குறிப்பு கொடுத்துருக்கீங்க.
சரி.
2026 ஃபுல்லாக அந்த நாட்குறிப்புல நினைவோடே இருக்கும் உங்களுடைய நாட்குறிப்பு. அப்புறம்
உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களையும் பின் தொடர்பவனாக நான் இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அதுலேயும் இந்த, ஆமாம், இந்த நாட்காட்டியில் எழுதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களையும் நீங்கள் ஒருவேளை முடியே பாதுகாத்து வச்சுருந்தாலும் அதையும் என் மனம் பின்தொடரும்.
கண்டிப்பா நல்லது, ரொம்ப சந்தோஷம். அதான் எனக்கு ஒரு இப்படி ஒரு ரசிகர் இருக்காரு அப்படிங்கிற விஷயமே வந்து மிக
ஆ நன்றி நன்றியா. என்ன உங்களுக்கு ரசிகர்கள் ரசிகைகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, என்ன இப்படி ஒரு அப்படின்ட்டீங்க, பல பேர் இருக்கிறாங்க.
பல பேர் இருக்கிறாங்க, இருக்கலாம்.
நம்ம அதுலேயும் ஒரு முனைவர் சிவராமச்சந்திரன் அவர்கள் வந்து ஒரு ஹோமியோபதி மருத்துவராகவும் இருக்கிறார். அவர் உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களையும் ஒவ்வொரு மேடைகள்லையும் பேசி பேசியே புலவாங்கி தான் அடையிறாரு.
கண்டிப்பா ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவருக்கு அப்புறம் ஜெனரேஷன் கேப் நிறைய. அவருக்கு 80 வயசுக்கு மேல ஆகுது, நமக்கு 52 வயசு ஆகுது.
ம் ம் ம்
இந்த வயசுக்கு இடையில நான் எழுதக்கூடிய எழுத்துக்களை அவர் ரசிக்கிறாரு. அதுல என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாங்கன்னா
அவர் ரசிக்கிறார் இல்லை, நீங்கள் அவரும் ரசிக்கிறார்.
அவரும் ரசிக்கிறார்.
ம் ஆமாம்,
ஆனா பெரியவர் பாத்தீங்களா, பெரியவருக்கு சில பெரியவர்களுக்கு வந்து தனக்கு கீழே இருக்கிறவங்களை ரசிச்சு அவங்கள பாராட்டுங்கிற எண்ணம் வந்து கொஞ்சம் இதா இருக்கும். ஆனா அவருக்கு அப்படி இல்லை.
உண்மைதான் உண்மைதான். ம்
ஒவ்வொரு முறையும் ஞாபகமா எல்லா கூட்டத்திலையும் பேசும்போது அந்த கவிதையுடைய தலைப்பு சொல்லி அந்த கவிதையுடைய வார்த்தைகளை சொல்லி அவரு பெருமைப்படுத்துறாரு. அப்ப எனக்குள்ளேயே ஒரு பரவாயில்ல
உங்களை பெருமைப்படுத்துகிறாரோ இல்லையோ, தமிழை பெருமைப்படுத்துகிறார்.
தமிழ் கண்டிப்பா.
அவர் அதை பற்றி பேசும்போதே நான் கவனிச்சிருக்கிறேன், ஒரு பெரிய மகிழ்ச்சி வெள்ளம் அவர் முகத்தில் வந்து கரை புரண்டு ஓடும்.
உண்மை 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 உண்மை.
இந்த திறனாய்வு திருவிழாவை பற்றி சொல்லுங்க.
மிக அருமைங்க. திறனாய்வு திலகம் நீங்க தான் பட்டம் வாங்கியிருக்கீங்க இந்த 2025ல. ஆனா உண்மையிலே நாங்க திறனாய்வு தென்றல் ஏற்கனவே நாங்க சும்மா ஒரு வாய்மொழியா சொல்லிட்டு இருந்ததை நிஜப்படுத்திட்டு ஓட்டுரிமையில அதிகபட்ச ஓட்டு வாங்கியிருக்கீங்க. மிக ஆனந்தம்.
அதாவது இந்த இடத்துல ஐயான்னு சொன்னாலும் பிரபு அண்ணா தான் நீங்கள். இப்போ என்ன அப்படின்னா, திறனாய்வு அப்படிங்கிற ஒரு வகைப்பாடு இந்த இலக்கியத்தில் இருக்கு. எப்படி படைப்பாளிகளுக்கு விருதுகள் வழங்கப்படுகிறதோ அதே மாதிரி படைப்புகளை பற்றி பேசுவோருக்கும் விருதுகள் வழங்கப்படுது.
கண்டிப்பா
இதில் என்னை வந்து இந்த திறனாய்வுங்கிற தளத்துக்கு கொண்டு வந்து விட்டு தன்னுடைய புத்தகத்தை கொடுத்து திறனாய்வு செய்ய வைத்த எழுத்தாளர் கவிஞர் சக்தி வேலாயுதம் அவர்களுக்கு தான் நான் இந்த திறனாய்வு திலகம் 2025ங்கிற விருதை சமர்ப்பிக்கிறேன்.
கண்டிப்பா
ஆமாம், அதை வந்து எங்கள் பிரபு அண்ணனோடு நான் பகிர்ந்து கொள்வதில் உள்ளவாறே உள மகிழ்ச்சி கொள்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அதை இன்னொருவர் பகிர்ந்து கொண்டால் நல்லா இருக்குமே அந்த விருதை அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்திருந்தால் நான் வந்து நிச்சயமாக இன்னொரு விருது வாங்கணும்னு கூட இல்லை, வாங்கிய விருதையே உங்களோடும் பகிர்ந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா. நன்றி, மகிழ்ச்சி.
ஏன்னா ஒவ்வொரு மேடையிலையும் நான் வந்து ரொம்ப உற்று கவனிப்பேன். அந்த நிகழ்ச்சி நிரலில் என்னுடைய பெயர் இல்லாவிட்டாலும் கூட வேலனை பேச சொல்லுவோம் அப்படின்னு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கிட்ட வந்து ஒரு அனுமதியை வாங்கி ஒவ்வொரு மேடையிலும் என்னை ஏற்றி அழகு பார்ப்பவர் என் அண்ணன் அப்படிங்கிறது எனக்கு இன்னொரு பெருமை.
கண்டிப்பா
அவருக்கும் இந்த திறனாய்வு திலகம் என்கின்ற விருது சமர்ப்பிக்கப்படுகிறது இந்த நேரத்தில்.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. அந்த திறனாய்வு திலகம், அந்த நீங்க அந்த ஒரு திறனாய்வு பண்ணீங்களா, அந்த நூல் வந்து அங்கு பார்வை 2 அப்படிங்கிற அந்த தலைப்புல அவரு அந்த எழுத்தாளர் எழுதியிருந்தாரு.
ஆமாம், செயல் ஒன்று பார்வை இரண்டு எழுதியிருந்தார்.
ஆனா உங்களுடைய மூணாவது பார்வை ஒண்ணு சொல்லி அதுல வெற்றி பெற்றீங்களா, அதுதான் ஒரு அதுல ஒரு பெரிய உச்சம்.
ஆமாம், இன்னும் கூட கொஞ்சம் நேரம் அதிகமாக இருந்தால் அந்த வாசகர்களுக்கு நாம் இன்னும் நிறைய தந்திருக்கலாம்.
அப்படி
நான் 10 அமர்வுகளை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கணும்னா இப்படித்தான் செய்ய முடியும் அப்படிங்கிறது.
மிக சரியான நேரத்துல ஆரம்பிச்சு மிக சரியான நேரத்துல முடிச்சது.
ஆமாம் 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 ஆமாம்.
அது வந்து எவ்வளோ நம்ம வேகத்தை வேக அதிகப்படுத்தனால
இந்த இடத்துல முனைவர் கணபதி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறிதும் தொய்வின்றி கொண்டு போனதற்காக அவருக்கு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சரி, எல்லாரையும் சொல்லிட்டு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் கலைஞரின் பக்தன் பாப்பா குடியார விட்டேல.
கண்டிப்பா அவரை பத்தி நம்ம அடுத்து அவர் பத்தி நம்ம பேச போறோம்.
ஆமாம் ஆமாம்.
செல்வமணி ஐயா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாங்க பாத்தீங்களா, அதுக்கே மிகப்பெரிய கைத்தட்டல் அவருக்கு கொடுக்கணும். ஏன்னா இது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாட்டுல எங்கேயும் பண்ணாங்களான்னு தெரியாது. 10 அமர்வுகளை ஒரே சரியான நேரத்துல கொண்டு வந்து 10 புத்தகங்களை பேச வச்சது. பல பேர் பேச வச்சு அழகு பார்த்தாங்களா, அதை ரசிச்சு அவர் கேட்டாரு. அதுக்காக அவருக்கு ஒரு நம்மளுடைய கைத்தட்டல்கள் கொடுக்கணும். இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா வருடங்கள்லையும் இந்த திறனாய்வு வந்து இன்னும் தமிழ்நாடு முழுவதும் பிரபலமாக்கி இந்த திறனாய்வு வந்து நம்ம வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற நான் நினைக்கிறேன்.
அதில் குறிப்பாக அவருக்கு நெருக்கமானவர்கள், நெல்லை மண்ணுக்கு நெருக்கமானவர்கள், நெல்லை தமிழை பேசக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து கொடுத்தாங்க.
இந்த கண்டிப்பா இந்த
ஐயா பாப்பா குடியாரை வந்து நாம் வந்து அவருக்கு வந்து ஒரு தமிழ் கோவில் அப்படின்னு ஒன்று கட்டணும் தமிழ் தாய்க்கு அப்படின்னா, அவருக்கு வந்து பக்கத்தில் வந்து 2 காவல் தெய்வம் மாதிரி சிலையை ஒன்று இவருக்கும் இன்னொன்று வந்து ஜெயபாலன் ஐயாவுக்கும் வச்சிடணும்.
அப்ப நீங்க துவாரபாலகர் இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
அது அப்படித்தானே அவங்களுடைய இது.
ஆமாம் ஆமாம்,
அவர் கடவுள் பற்று கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட அவரே ஒரு கடவுளை ஆக்கி நீங்க கடவுளை.
தமிழ் தாய்க்கு தானே கோவில்.
தமிழன்னை கோவில் நாங்க இப்ப இது முடிச்ச அடுத்த நிகழ்வு அடுத்த நாள் வந்து திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கத்துல போய் பேச போறோம்.
ஆமாம் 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 ஐயா.
ஆமா, மிக அற்புதமா அங்கேயும் இந்த மாதிரி ஒருத்தர் பேசினாரு, தமிழன்னைக்கு திருவனந்தபுரத்துல நாங்க கோயில் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார்.
ம்
அவர் உச்சமா பேசினாரு.
சரி சரி.
அந்த இப்போ நீங்க அதே தமிழன்னையை நம்ம திருநெல்வேலியிலையும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணீங்க. அந்த ஏற்கனவே தமிழ் நலக்கழகம் அப்படிங்கிறதுல அவர் மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கார் நம்ம செல்வமணி ஐயா வந்து.
ஆமாம் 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 ஆமாம்
அது நம்ம பொங்கலுக்கு மறுநாள் ஏற்படக்கூடிய திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு அந்த தமிழ் நலக்கழகம் செயல்படும்.
ஆமாம்
அவரும் இந்த தமிழன்னை கோவிலை வச்சுதான் அந்த இதை பேசுறாரு. ஆனா அது எப்படி ஒரு ஒத்து போகுது பாத்தீங்களா, நீங்க பேசுறதுக்கும் அவர் தமிழன்னை கோவில்
ஆமாம். அவருடைய வாகனத்தின் பின்பகுதியில் கண்ணாடியில் கூட அவர் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா தமிழ் அகம் அப்படின்னு தான் எழுதியிருப்பார்.
ஆமா, அதுல தமிழ் அகம் அப்படின்னு எழுதியிருப்பாரு, தமிழகம்னு இருக்காது.
தனியாக ஒரு கோவில் வேணும்னு கூட இல்லை. தமிழ் தாய் வந்து தமிழ் பேசக்கூடிய, நல்ல தமிழ் புழங்கக்கூடிய ஒவ்வொரு இல்லமுமே தமிழ் அன்னையினுடைய ஆலயம் தானே.
ஆலயம் ஆலயம் உண்மை உண்மை கரெக்ட் சார்.
உங்கள் வீடும் ஆலயம் தான்.
ஆமா,
எங்கள் வீட்டை விட உங்கள் வீடு மிகப்பெரிய ஆலயம். ஏன்னா நீங்கள் தம்பதியர் இருவரும் தமிழ் பேசுகிறீர்கள், மகனையும் அதில் உட்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறது பெரிய சந்தோஷம்.
ஐயோ அப்படியே இல்லை, எல்லாருடைய தமிழ் ஆலயம்
அது இந்த புத்தாண்டு தினத்தில் நம்ம தமிழை பற்றியும் தமிழர்களுக்கான ஒரு திருவிழாவாக அந்த திறனாய்வு திருவிழா நடைபெற்றது.
தமிழ் அன்னை. ஆமா, நடந்து நடந்து நடந்து.
அதை யாரும் மறுப்பதற்கில்லை.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா மிக எல்லாருமே பாராட்டினாங்க அந்த விஷயத்தை எப்படி எடுத்து செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு அமர்வையும் சிறப்பாக செஞ்சாரு. நம்மளோட பாப்பாக்குடி செல்வமணிக்கு வந்து நம்ம வந்து மிக நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கணும்.
ஆமாம்.
ஏன்னா
இல்லை, தமிழ் சமுதாயமே அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் நெல்லையில் உள்ள படைப்பாளிகளும் சரி வாசிப்பாளர்களும் சரி அவங்க கடமைப்பட்டிருக்காங்க. ஏன் வாசிப்பை பெருமைப்படுத்தணும், ஏன் நூலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு நிறைய அப்படின்னா, படைப்புகள் வாசிக்கப்படும் போதுதான் படைப்பாளியும் திறனும் மேம்படும், நம்ம படிப்பவர்களும் திறனும் மேம்படும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. படைப்பாளர்கள் மட்டும் இல்லாம படைப்பாளர்களை படைச்சதை படிச்சு அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிற கேட்கறதுக்கான ஒரு அந்த நிகழ்வு வச்சாரு பாத்தீங்க.
இது நல்ல வாய்ப்பு. கலை பதிப்பகம் இன்னும் நிறைய திறனாய்வு திருவிழாக்களை காண வேண்டும்.
நல்ல வாய்ப்பு செய்யணும். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நம்மை போன்ற பலர் இன்னும் வந்து திறனாய்வாளர்களாக மிளிர வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா
படைப்பாளிகளும் தங்களது ஆகச்சிறந்த படைப்புகளை கொண்டு வந்து தந்து, இது என்னுடைய புத்தகம், இந்த திறனாய்வு திருவிழா கலை பதிப்பகத்தின் திறனாய்வு திருவிழாவில் பேசப்பட வேண்டும்ங்கிற ஒரு முன்னெடுப்போடு தமிழகம் மட்டுமல்ல, தமிழ் கூறும் நல்லுலக மனிதர்கள் எங்கே இருந்தாலும் அவங்கெல்லாம் புத்தகத்தோட ஓடி வரணும்.
தரணும் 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 கண்டிப்பா. இந்த வருடம் 2026ல நம்மளுடைய காந்திமதி வேலனோட நூல் ஒண்ணு வெளி வரணும் கண்டிப்பாக.
நிச்சயமா வரும்.
ஒன்றோ இரண்டோ கண்டிப்பா வெளி வந்து அடுத்த டிசம்பர் மாத முடிவுல வந்து அந்த திறனாய்வு பண்றதுக்கு அந்த வாய்ப்பை எனக்கு கொடுக்கணும்.
ஓஹோ, அந்த நூலும் வந்து திறனாய்வு செய்யப்பட வேண்டும்.
அந்த நூல் திறனாய்வு பண்ணணும், அந்த வாய்ப்பை எனக்கு கொடுக்கணும். ஆமா, அப்படி ஒரு விஷயத்த முன்னெடுங்க.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. ஆமா, தம்பியின் நூலை வந்து அண்ணன் பேசணும் அப்படின்னு நினைக்கிறதும் ஒரு பெரிய பாக்கியம்.
இந்த வருஷம் கண்டிப்பா கண்டிப்பா பெரிய பெரிய பாய். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த மகிழ்ச்சி, நன்றி.
மகிழ்ச்சியா மகிழ்ச்சி.
இந்த 26 எல்லோருக்கும் கண்டிப்பா அமையணும்.
2026 எல்லோருக்கும் மகிழ்வான ஆண்டாக அமையட்டும் அப்படிங்கிறத நிழல் இலக்கிய தளம் சார்பில் நானும் ஒரு திறனாய்வு திலகம்ங்கிற விருதை பகிர்ந்து கொண்ட எனது அண்ணனும் உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
திலகம். நன்றி.